Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் முகம் வழுவழுப்பாக இருக்க. நெற்றியிலும் கன்னங்களிலும் பொறி பொறியாக உள்ளதா? முதலில் இது ஏன் ஏற்படுகிறது? தலைவாரும் போது நெற்றியில் சீப்பு படுதல், தலையை துவட்டும் போது ஏற்படும் அழுத்தம், பொடுகு, முகத்தில் அதிக முடி இருப்பது, இந்த காரணங்களினால் நெற்றியின் முள் போன்று பொறி பொறியாக தோன்றும். இதற்கு நிரந்தரமான தீர்வு உண்டு.
tamilvoice.com.
ரோஜா இதழ்களை சந்தனமணியில் வைத்து இழையுங்கள். அதே அளவு சந்தனம் சேர்த்து குழையுங்கள். பொறி இருக்கும் இடங்களில் இதனை போட்டு 10 நிமிடம் கழித்து கழுவுங்கள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதை செய்து வந்தால் பொறிகள் மறையத் தொடங்கும். கசகசா 2 ஸ்பூன், கருந்துளசி 10. இந்த இரண்டையும் சேர்த்து மையாக அரைத்துக் கொள்ளுங்கள். கொதிநீரில் வெட்டி வேரை போட்டு வையுங்கள். மெல்லிய ஆர்கண்டி துணியில் ஜில் தண்ணீரில் நனைத்து பிழிந்து நெற்றியில் வைத்து அதன் மேல் இந்த விழுதை 10 போல் போடுங்கள். 15 நிமிடம் கழித்து வெட்டி வேர் தண்ணீரால் கழுவுங்கள். இப்படி வாரம் ஒரு முறை செய்யுங்கள். இதில் சேர்க்கப்பட்டுள்ள கசகசா பொறிகளை அடியோடு போக்குவதுடன் முகத்தையும் வளவழுப்பாக்கும். துளசி தோலின் முரட்டுத்தன்மையை நீக்கி மிருதுவாக்கும். இந்த சிகிச்சைகளை மாதம் ஒரு முறை தொடர்ந்து செய்து வந்தாலே துருத்தி நிற்கும் பொறிகள் இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும். இந்த சிகிச்சையின் போது முகத்துக்கு கிரீம் போடுவதை தவிர்ப்பது நல்லது.
tamilvoice.com.
கூந்தல் டிப்ஸ். கூந்தலுக்கு இறுக்கமாக கிளிப் போடாதீர்கள். சுத்தமான சீப்பால் நெற்றியில் படாதவாறு வாரிக்கொள்ளுங்கள். குளிர்ந்த தண்ணீரால் மட்டுமே முகம் கழுவுங்கள். இப்படி நீங்கள் செய்து வந்தால் உங்கள் முகம் வழுவழுப்பாக அழகாக இருக்கும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் முகம் வழுவழுப்பாக இருக்க. மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.